உன்னுடைய குடும்பத்தை பார்த்தியா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலாள கருப்புசாமி உத்தரவிட்டு நானும் சிவனும் ஒண்ணு. ஆ? இன்னைக்கு மன உருகி மனசார இன்னைக்கு குழப்பத்துல இருக்கிற. அதே மாதிரி கருப்பசாமி யாரு பூசேரி? பாண்டிய பாட்டம் பூசேரி.
பார்த்தேன்.
அதே மாதிரி கருப்பசாமி அது எனக்கு இறங்கி சொல்லணும் அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருக்கிற. இன்னைக்கு எத்தனையோ ஆலயத்துக்கு போன, எத்தனையோ காசு பணம் கொடுத்த, எதுவுமே நிறைவேறாது. புரியுதா?
எல்லாம் கேவலப்படுத்துறாங்க. பாட்டை சொல்லிட்டு போயிட்டாரு, அதை எப்படி எடுத்து கொடுக்குறது தெரியல.
பாட்டம் சொன்னாலும் இந்த பாட்டை உன்னை அழைச்சிருக்கிறேன்டா டேய், புரியுதா?
இதுதான் சாமி, எனக்கு யாரு இல்லை. அப்புறம் நம்ம
இந்த பாட்டை உன்னை நான் அழைச்சிருக்கிறேன், நீ அப்படி மந்திரிச்சு திண்ணூறு போட்டீங்கன்னா கூட சரியான அளவுக்கு நான் வடிவத்துக்கு. எத்தனையோ குழந்தை மாரெல்லாம் உன் கட்டுமனைக்கு வந்துட்டு இருக்காங்க.
ஆமா சாமி, ஆமா சாமி, ரெண்டாயிரம் பேர் கொடுத்தேன்.
யார் எந்த கட்டுமனைக்கு வந்தாலும் கருப்புசாமி உன் கூட நிற்கிறேன். நீ மந்திரிச்சு திண்ணூறு இட்டு விட்டா அது குணம் ஆகிற வரைக்கும் இந்த பழனி ஆண்டவனும் இந்த பதினெட்டாம் படி கருப்புசாமியும் அங்கிட்டு உன் கூட நின்று உனக்குன்னு வலியுறுத்து கொடுக்குறேன். புரியுதா?
நானுக்கு வந்த என் தெய்வம்
அதான் சொல்றேன், உன் குலதெய்வமும் வரல. அதனால கருப்புசாமி எதோ நம்ம அந்த முருகப்பெருமானை நினைச்சிருக்கிறோம், அவனுக்கு நம்ம சேவை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சாமி.
கருப்புசாமி உன் கூட நிற்கிறேன்.
எங்க எங்க கரையில வந்த தெய்வம்
அதான் சொல்றேன், உன் கரையில வந்தாலும் கருப்பு உத்தரவிட்டு நான் உனக்குன்னு வழிவத்தாங்க. இன்னைக்கு நீ சன்னியாசி கோலத்தில் தான் இருக்கணும். திருமணம் ஆனாலும் பொண்டாட்டி உன் கூட இருக்க முடியாது.
வீட்டுக்கு போனா ஏதாவது சண்டை வரும், அவர் வர இருப்பான்.
அதான் சொல்றேன், இன்னைக்கு அங்கிட்ட ஒரு பக்கம், நீ இங்கிட்ட ஒரு பக்கம் தான் இருக்கிற.
இப்படிதான் வந்திருக்கேன் சாமி.
சன்னியாசியா பொண்டாட்டியா?
நீ தான் சேர்த்து வச்ச சாமி, நீ தான் பண்ணி வச்ச, நீ தான் சேர்த்து வச்சேன்னா
நான் தான் பண்ணேன், மனசுல இஷ்டப்பட்டு தான் நீ பண்ணியிருக்கணும்.
கண்டிப்பா நீனே சொன்ன.
அதான் சொல்றேன்.
அங்கேயும் ரெண்டாவது தரமா கொடுத்தாச்சு, வேற வழி இல்லை, அங்கேயும் சிரமமா இருக்குது.
ஆ இந்த ஆலயத்துக்கு எப்போ வந்த?
நீ தான் சொன்ன ஆலயத்துக்கு போகணும், நீ தான் நீ தான் வந்து நீ தான் வந்து கூட்டிட்டு வந்த.
இன்னைக்குதான், இன்னைக்குதான் வந்த. அதான் சொல்றேன், இன்னைக்கு மனம் உருகி மனசார என்னை நினைச்சு வந்த கருப்பா என்னை அழைப்பியா அழைக்க மாட்டியா அப்படின்னு அந்த கிளம்புறப்பிலிருந்து கும்பிட்டு தான் வந்த.
ஆமா சாமி, ஆமா சாமி, உண்மை சாமி. அது உண்மை.
அதனால கருப்பசாமி
என்கிட்ட பல தடவை கனவுல வந்து பேசினேன், கனவுல வந்து சொன்னேன்.
அதான் சொல்றேன், இந்த சங்கிலி கருப்பன் உன் கூடையும் வந்தான்டா டேய், புரியுதா?
ஆனா ஆமா சாமி, ஆமா சாமி, உன்னை விட்டா யாருக்கா
இன்னைக்கு எனக்கே படி அளக்க ஆள் இல்லை, எல்லாம் பல போட்டிகள் இருக்குது. அதனால கருப்புசாமி நீ தான்.
நீ தான் எனக்கு வேற யாரும் சார்.
அதனால கருப்புசாமி உன்னை நான் வாழ வைக்கிறியா? உன்னுடைய சொத்து ஒத்து பாதி போயிருச்சியா, எல்லாம் ஏமாத்திட்டான்டா.
ஆமா சாமி, ஆமா சாமி, இந்த மாதிரி எல்லாம்.
அதனால கருப்புசாமி யார் ஏமாத்தினாலும் இந்த கருப்பன் கூட நிற்கிறேன், இந்த பழனி ஆண்டவனும் உன் கூட நிற்கிறேன்டா, உன் கட்டுமணிக்கும் உன்னுடைய வாக்கு வரக்கூடாதுன்னு இன்னைக்கு எத்தனைய வாப்பூட்டு போட்டு வச்சிட்டான்.
ஆமா சாமி, உண்மை உண்மை. ஆமா சாமி, அதுதான் சாமி வந்து அவர் வந்து கனவுல தட்டி நீங்க சொன்னீங்க, இந்த வயசுல உட்காந்துடா அப்படின்னு.
அதான்டா
எனக்கு வேற தெரியல, அதுக்கான நேரம் இன்னைக்கு தான் கூடி வந்திருக்குது.
அதான் சொல்றேன், நீ யாரு இங்கிட்டு வரல, இப்பதான் வந்த, புரியுதா?
ஆமா சாமி, இப்பதான் வந்து
இன்னைக்கு உன் வாப்பூட்டையும் நான் உடைச்சிட்றேன், நீ சொன்ன சொல்லியும் படிக்கிற அளவுக்கு நான் வலியுறுத்தி கொடுக்குறேன்.
சரி சாமி, உடைக்கிற வாங்கிட்டா ஏழு ஏழு கிழமையும் யாரு கட்டத்துக்கு ஆள் இருக்கக்கூடாது. அப்படி பண்ணி கொடுத்துறேன்.
நீ ஏழு ஏழு தருவல்ல. இன்னைக்கு சப்த கன்னி அப்படின்னு பார்த்தாலும் இந்த சப்த கன்னி ஏழு கன்னியும் இன்னைக்கு கங்கையில இருந்தவங்கள அவங்க ஏழு சப்த கன்னிங்களுக்கும் விமோச்சனம் கொடுத்து இந்த பூசாரிங்கிட்ட கொண்டு வந்து வச்சான்.
ஆ சாமி.
அந்த ஏழு பேர்த்துக்கும் விமோச்சனம் கொடுத்துட்டான். எட்டாவது ஆளு கருப்பசாமி உத்தரவிட்டு உன்னோட விமோச்சனத்தை நான் முறுவழி கொடுத்துறேன்.
சரி சாமி.
புரியுதா கருப்பசாமி?
சரி சாமி.
நீ எனக்கு பணம் வேணாம்டா, பொருள் வேணாம்டா, காசு பணம் வேணாம்.
சரி சாமி. கனவுல கனவுல வந்து சொன்னேன், எனக்கு இதை பண்ணி கொடு அப்படின்னு.
இன்னைக்கு அதான் சொல்றேன், நான் உன் வாப்பூட்டை உடைச்சி உன் நாவலை உக்காந்து நீ சொன்ன சொல்ல படிக்கிற அளவுக்கு விபூதி போட்டு அந்த குழந்தைக்கு வச்சாவே சரியாகிற அளவுக்கு உனக்கு வயிற்ற கழுவுற அளவுக்கு நான் வடிவத்து கொடுத்தேன்.
நான் ரெடி பண்ணி தரேன். சரி சாமி. ஆமா சாமி, அப்படிதான் சாமி. சரி சாமி.
ஆனா கருப்புசாமி உத்தரவிட்டு நான் வடிவத்து கொடுத்துறேன். வடிவத்து கொடுத்தா மூணு இது: பொன்னாசை, பண ஆசை, பூமி ஆசை.
சரி சாமி. சரிதான் சாமி. சரி சாமி. எனக்கு தக்கன பொருளாதாரம் இருந்தா போதும் சாமி. வீடு வைக்கணும் ஆசைப்பட்டேன். சத்தியம் சாமி, இன்னைக்கு நீதியா இருக்கு.
அதே மாதிரி கருப்புசாமி நீதிக்கு நேர்மையா உள்பட்டு உன் கூட நிக்கிறேன்டா, இது சத்தியம்டா.
சரி சாமி. சாமி.
விவசாயத்தையும் உனக்கு அமைச்சு தாண்டா,
சரி சாமி. இருக்கிற ஆயுதம்னா எடுக்க தெரியாத வழிபட தெரியாத இருக்கு சாமி.
நான் கூட நிக்கிறேன். தைரியமா போ, புடி கொண்டு போய் அந்த பாலமுருகன்ட்ட கொண்டு போய் ஒரு கனியை வச்சுடு போ.
சரி சாமி. தோலை சரி சாமி. சாமி கூட இருக்கு. கோயம்புத்தூர்ல எவ்வளோ வைக்கிறேன், அங்கே கொண்டு வைக்கிறேன், அந்த ஊருக்கு போக கொண்டு வைக்கிறேன்.
ஊருக்கு போய் அங்கிட்டு கொண்டு போய் வை, வச்சுட்டு கொடு, அங்கிட்டு போ.
கம்ம கம்ம.